எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
எச்சரிக்கை தகவல். நகசுத்தி உள்ளவர்களின் கவனத்திற்கு. நகத்தொற்று பொதுவாக சுகாதாரமின்மை, அளவுக்கு அதிகமாக அழுக்கு, மாசுபாடுகளில் புழங்குவது, செயற்கை இழையால் செய்யப்பட்ட காலுறைகளை அணிவது, வேர்வை சேர்வது போன்றவற்றால் உண்டாகக்கூடியவை. பூண்டு. நகத்தொற்றுக்கு பூண்டையும் பயன்படுத்தி மேலும் பரவாமல் தடுக்க முடியும். பூண்டில் உள்ள கிருமி நீக்கும் தன்மை பாதிப்படைந்த பாக்டீரியாக்கள் தேங்குவதை தடுக்கும். 2 அல்லது 3 பூண்டு பற்களை எடுத்து நன்கு நசுக்கி அதனை வினிகரில் கலந்து அந்த கலவையில் நகத்தை 10 முதல் 20 நிமிடங்கள் முக்கி வைக்கவும். இதை தினமும் செய்து வந்தால் நல்ல பலன் தரும். எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறு நகங்களில் ஏற்படும் நிறமாற்றத்தை தடுப்பதுடன் நகத்தில் ஏற்படும் தொற்றுகளை நீக்கவும் பயன்படுகிறது. எலுமிச்சையில் உள்ள உட்பொருள்கள் கிருமி தொற்றையும் புண்கள் புரையேடுவதையும் தவிர்க்கும். இதில் உள்ள புளிப்பான சிட்ரிக் அமிலம் கிருமிகளை எதிர்த்து போராடி தொற்றுகளை தடுக்கக்கூடியது. இதற்கு தினமும் எலுமிச்சை சாற்றை நகங்களில் தடவி காய விடுங்கள். ஒரு நாளைக்கு இருமுறை இதை செய்யலாம். மீண்டும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.